தோழர்களே, நேற்று புதுச்சேரியில் ஒரு ஒன்பது வயது பெண் குழந்தையை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட ஒரு உடலை கண்டெடுக்கிறோம். நேற்று தான் ஏதோ புதுசாக இது நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி பல ஊடகங்களும் பலரும் அறிக்கை விடுவதும் கண்டனம் தெரிவிப்பதும். இதோ இந்த நேரத்தில் கூட, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இதே நேரத்தில் இந்தியாவில் பல இடங்களில் இப்படிப்பட்ட பெண் குழந்தைகள், பெண்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் கூட புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த ஒரு பெண் சென்ற மாதம் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொல்லப்பட்டிருக்கிறார். நேற்று கல்கட்டாவில் இப்படிப்பட்ட ஒரு சுற்றுலாவுக்கு வந்த ஒரு பெண் இப்படி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலைகள் மட்டுமல்ல, தினம் தினம், மாதம் மாதம், வருடத்திற்கு எத்தனையோ இப்படி சிறுமிகள் கொலைகள், குழந்தைகள் கொலைகள் இப்படி வந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் இப்போ வந்து அண்ணனே தங்கச்சியை கொன்னான் வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அப்படிங்கிறதும், தன் ஜாதியிலேயே ஏழையை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு பெண்ணையும் மாப்பிள்ளையும் கொன்றது சென்ற மாதமும், மிகப்பெரிய சரவணா பவன் மாதிரி ஒரு பெரிய உணவுத்துறையிலே மிகப்பெரிய புரட்சியை, மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தை, வியாபார சந்தையை உருவாக்கிய அண்ணாச்சி கூட இப்படி ஒரு பெண் மேலே ஆசைப்பட்டு கொலையில் கொலையை பண்ணி மாட்டிக்கிட்டார். அப்போ இந்த நாட்டில் மிக மிக முக்கியமாக சும்மா இப்படிப்பட்ட கொலைகள் நடக்கும்போது இது ஏதோ சாதின்னு திசை திருப்புறது, இப்படிப்பட்ட குழந்தைகள் கொலை நடக்கும்போது இது போதையால் நடந்தது அப்படின்னு திசை திருப்புறது, இப்படி உண்மையை அறியாமல் இதில் இந்த நாட்டில் என்னதான் பிரச்சனை? இப்படி கொலைகள் மட்டும் இல்லை, மிகப்பெரிய வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிராக, பெண் குழந்தைகளுக்கு எதிராக இங்கே நடந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எல்லாம் படித்தவன், பக்திமான், நாத்திகன் எல்லாருமே அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் ஆண்கள் உருவாவதற்கு என்ன காரணம்? எவ்வளோ பெரிய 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 ஆச்சாரியாராக மாறுறான், அப்போ கூட அவன் இப்படிப்பட்ட வேலையை செய்கிறான். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் யோசிக்கணுமே தவிர அப்பப்போ நாம் இப்படி திசை திருப்பக்கூடாது. அதாவது அது வந்து ஆணவ கொலை, அது வந்து சாதி கொலை, இது வந்து இப்படி கொலை அப்படி கொலை அப்படின்ட்டு இங்கே இருக்கிறவன் எல்லாருமே பயந்து, ஏன்னா இது என்னுடைய முழு குற்றங்களையும் நம்ம வந்து காமத்துக்கு கீழே தான் கொண்டு வரணும். காம குற்றங்கள் அப்படித்தான் இதை எடுத்துட்டு வந்து, இது ஏன் இந்த நாட்டில் இவ்வளோ அதிகமாக இருக்கு? வெளியில் வராத செய்திகள் நம்ம நாட்டில் ஏராளம். வெக்கப்பட்டுக்கிட்டு போலீஸ் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு தொண்ணூறு சதவீதம் மக்கள் அப்படி இருக்கிறாங்க. அதனால்தான் பல அயோக்கியத்தனமான வழக்குகள் வெளியில் வராமல் இருக்கு. இங்க காம குற்றங்களை செய்யாத ஆணே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகம் ஒரு நோயுற்ற ஒரு சமூகமாக இது இருக்குது. இதை தீர்ப்பதற்கு, இதை அழிப்பதற்கு இங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இங்க இருக்கிற அரசியல்வாதிகள், அறிஞர்கள், பெரிய பெரிய சினிமாக்காரன் இவெல்லாம் முன் வரணும். ஆனால் அவன்லாம் முன் வர மாட்டான். ஏன்னா அவன் வந்து இது முழுக்க காம குற்றங்கள். நீங்க யோசிக்கணும், காமம் என்பது ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. அதாவது இளைஞர்களாக இருக்கும்போது அது வந்து மிக மோசமான ஒரு உணர்வை அவன் தாங்கி கொண்டிருக்கிறான். அவன் அதை வெளிப்படுத்த வழி இல்லைன்னா எங்கேயாவது எப்படியாவது வெளிப்படுத்தி ஒரு மிக மகத்தான ஒரு குற்றவாளியா அவன் மாறுவான். அவன் வந்து நம்ம வீட்டில் கூட வளரலாம். தயவு செய்து நீங்கள் இவன் இப்படிப்பட்ட குற்றங்களை செய்பவன் எங்கேயோ இருப்பான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒவ்வொரு மனிதன் அந்த குற்றங்களை செய்கிறவன் கூட ஒரு மனிதன் தான். நல்ல இந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட நீதி கதைகளை எல்லாம் சொல்லுகிறவனாகத்தான் அவனும் இருந்திருப்பான் இருப்பான். ஆனால் இவர்கள் எல்லோரையும் இப்படிப்பட்ட குற்றங்கள் செய்வதற்கு எப்படிப்பட்ட சூழல் இங்கே நிலவி கொண்டிருக்குது, அந்த சூழலை எப்படி மாற்றணும், மாற்றுவதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம் சிந்திச்சோம்னா நமக்கு இங்கே பாலியல் கல்வி, பாலியல் புரிதல் அப்படிங்கிறத இங்க ரொம்ப வெளிப்படையா விளக்கணும். வயது வந்ததிலிருந்து பதிமூன்று வயதிலிருந்து அந்த டீனேஜ் மாறும்போது அவனுக்கு இப்படிப்பட்ட முழு புரிதலை, பாலியல் கல்வியை தரணும்.
அது மட்டும் இல்லை, பதிமூணு வயதில் வயதுக்கு வர்ற பலருக்கு முப்பது வயதில் கல்யாணம் ஆகுது, நாற்பது வயதில் கல்யாணம் ஆகுது. அப்போ அதுக்கு முன்னாடியே அவன் வந்து மிக மோசமான ஒரு மனநிலையில் எதையுமே அவனால் சரியாக கூட அதில் ஈடுபட்டு அந்த தொழிலையோ அந்த படிப்பையோ படிக்க முடியாது. ஏன்னா எப்படி வயிற்று பசியோ அது மாதிரி இந்த உடல், மனித உயிர் அப்படிங்கிறதே வந்து அது காமத்திலா காமத்தினால் ஆனது. அது எப்படி ஒரு மரம் ம வளர்ந்து சரியான பருவத்தில் மலருமோ காய்க்குமோ அப்படிப்பட்ட உணர்ச்சி இந்த உடம்புக்குள்ள பதிமூன்று வயதிலிருந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அவனுக்கு இன்னொரு உடலை அணைக்கிறதுக்கும் இன்னொரு உடலை பார்க்கறதுக்கும் ஆர்வம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அது மூளைக்குள்ளே அதுதான் அதிகமாக போகும். அதனால தான் வெளிநாட்டிலலாம் அந்த பதின் பருவம் டீனேஜில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு சமமான நண்பர்களை வைத்துக்கொள்ள அவர்கள் அனுமதிப்பார்கள். ஏன்னா ஒரு பதிமூணு வயசு பொண்ணும் பதிமூணு வயசு பையனும் எந்த தவறும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அங்கே அவர்களுக்கு ஒரு புரிதல் கிடக்கும். அப்படிப்பட்ட நட்பை வந்து வெளிநாட்டுக்காரர்கள் குழந்தைகளுக்கு தடுக்காமல் அதை வந்து ஆர்வம் மூட்டி அவங்க இன்னும் அவர்களை அப்படிப்பட்ட நண்பர்களை வைத்துக் கொள்வதற்கு தூண்டுகிறார்கள். அப்போ பதிமூன்று வயது வயதுக்கு வர்றவன் நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, அவன் ஒரு இருபது வயசு வரைக்கும் எந்த பொம்பளை உடம்பையும் பார்க்கல அப்படின்னா அவன் எந்த மாதிரி வெறியில் இருப்பான்? அவன் அதுக்காக எதையாவது செஞ்சிருவான். ஆக இப்படிப்பட்ட காமத்துக்கான வடிகால்கள், எப்படி காமத்தை பற்றி புரிய வைக்கணும் இந்த சமூகத்துக்கு அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்றுன்னு நம்ம நினைக்கிறோம். நான் வேதங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படையாக காமத்தை பற்றி விவாதிக்காத சமூகம் ஒருபோதும் முன்னேறாது அப்படிங்கிறான். அப்படி இங்கே காமத்தை பற்றி வெளிப்படையான விவாதங்களும் காமத்தை பற்றி புரிய வைக்கிற பாடங்களும் அதே போன்று சரியான வடிகால்கள். ஒரு சினிமாவுக்கு போனால் பாட்டை கேட்டால் எல்லாமே காதலும் காமம்தான். உன்னை கட்டி பிடிக்கணும், உன்னை பார்க்கணும், இப்படிப்பட்ட சூழலில் ஒருத்தன் வளர்றவன் எப்படி இருப்பான்னு நீங்கள் யோசித்து பாருங்க. ஆக இதுதான் தேவை, இதை புரிய வைப்பதுதான் அவசியம். இதைத்தான் அறிஞர்களும் கட்சி தலைவர்களும் அமைச்சர்களும் எல்லோருமே அரசு அதிகாரிகளும் ஊடகங்களும் இதை பற்றி வெளிப்படையாக விவாதிக்க வேண்டிய ஒரு தருணம் இது. இதை விட்டுட்டு நீங்கள் மற்ற கதைகளை பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு சமூகம் அழியறதுக்கு தினம் தினம் இப்படி எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், கோடிக்கணக்கான பெண்கள் இப்படிப்பட்ட பாலியல் சீண்டல்களால் துன்புறுத்தப்பட்டு அவர்களுடைய சிந்தனையே சீரழிந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அதற்காக ஆவண நாம் செய்ய வேண்டும்.